அடுத்தி பசுறை மாநில ஒருங்கிணைப்பாளர் நர்மதா அவர்கள் இம்மண் விடுதலை இல்லை என்று நம்மை வழி நடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுகளுக்கு பிறகு இலங்கையிலே ஈழத்திலே நம் தமிழ் மக்கள் அங்கே வாய வழியற்ற போராட்டத்தில் ஈடுபட்டதால் தங்கள் உயிரை எல்லாம் கொள்ள வெவ்வேறு நாடுகளுக்கு அங்கிருந்து போறாங்க கனடா போறாங்க ஆஸ்திரேலியா போறாங்க நியூசிலாந்து போறாங்க அதுல நிறைய பேர் என்ன நினைச்சு நம்ம பேசுற மொழி பேசுற ஊர் இருக்கு நமக்கான ஒரு தாய் நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தோனிகள்ல படகுகள் கப்பல்கள் எல்லாம் தமிழகம் வந்து சேர்றாங்க ஆனால் வெளிநாடுகளுக்கு போனவர்களுக்கு எல்லாம் நல்ல கல்வி நல்ல வேலை வாய்ப்பு அவர்கள் தகுதி கேற்ற வேலை நல்ல இருப்பிடம் அந்த வெளிநாட்டு அரசாங்கங்கள் கொடுத்தது ஆனால் நம்மை வந் நம்மை நம்பி வந்த நம் உயிர் சொந்தங்களை எல்லாம் அகதிகள் முகாம் என்று இந்த அரசாங்கங்கள் முப்பதாண்டு காலத்திற்கும் மேலாக ஒரு வதை முகாம்களாக இருக்க வச்சிருக்கிறாங்க அங்க தங்குவதற்கு

அவர்கள் வந்து மயங்கி விழுகிறாங்களா அந்த முகாம்ல முருகன் அண்ணன் மடியில போட்டு அவர் இறந்து விட்டார் என்று நினைச்சு முருகன் இறந்து விட்டாரே சொல்லி ஆனா கிடக்கும் போது இந்த முகத்துல கொஞ்சம் துடிப்புகள் இருந்திருக்கு அந்த துடிப்புகளை பார்த்து தான் தெரிந்து கொண்டிருக்கிறார் ஐயோ கொஞ்சம் உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகாரிகளுக்கெல்லாம் தகவல் கொடுத்து அவரை கொண்டு இப்ப மருத்துவமனையில் செலுத்தி இருக்கிறாங்க நாங்க என்ன சொல்றோம் அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டம்

மூடி அவர்கள் அவர்கள் நினைப்பது போல வாழ்வதற்கான வழிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் நேத்து ஏ ரைடு நம்ம தம்பி விஷ்ணு வீட்டுல ரெண்டு புத்தகம் இசை வீட்டுல ஏழு புத்தகம் ரெண்டு உடஞ்ச அலைபேசி அப்புறம் துரை தம்பி வீட்டுல போய் ஏழு துப்பாக்கி எடுத்திருக்கானுங்க என்னடா ஏழு துப்பாக்கினா சின்ன பையன் விளையாடிட்டு இருந்த துப்பாக்கியை தூக்கி வச்சிருக்கானுங்க அவன் அழுது பொருண்டு அதை தூக்கிட்டு போக விடாம இப்ப ஒரு கல்லு வச்சுட்டு வாசப்பட்டியில உட்காந்துருக்கான எவன் வேணாலும் ரைடு வாங்கடா என் துப்பாக்கி தொட்டங்க நீங்க தொலைஞ்சிங்கடான்னு சொல்லி அவன் உட்கார்ந்துருக்கான் பெரிய கல்லு வச்சுட்டு அதனால பாத்து இருந்துக்காங்க அதே மாதிரி ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியின் நாற்பது பேரும் நாடாளுமன்றத்தில் எம்பிக்களாக பதவி ஏற்ப வணக்கம் நாம் தமிழர் அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்